கோபித்திருக்கின்ற ரெண்டு பேரை பொய் சொல்லியாவது சேர்த்து வைக்கணும். நம்ம எங்க அடிக்கிற கேஸுக்கும் ஊத்துற பெட்ரோலுக்கும் எரியும், அப்படித்தானே? நெருப்பு மூட்டுற வேலை தானே நாங்க செய்யற. இல்ல, நெருப்பை தணிக்கிற வேலை செய்யணும். இஸ்லாம் சொல்லுது, நீ பொய் சொல்லியாவது ஒற்றுமைப்படுத்து. அல்லாஹு அக்பர். ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை, நடுவுல உள்ளவங்க தானே மாட்டிக்கொள்றது, பாக்கு வெட்டிக்கு மாட்டின மாதிரி. அங்கால போனா அவ விடுறது கொஞ்சம் இந்த காதை வலிக்க செய்யும், இங்கால போனா இவ போடுற பொம்ஸ் கொஞ்சமும். நாங்க என்ன தெரியுமா செய்யறோம், நடுவுல இருந்து கொண்டு பாரு உன்னைய பத்தி இப்படி இப்படியெல்லாம் சொன்னான்டா இவன் நாளைக்கு ரத்தாவி தான் இருக்கிறேன், என்ன இப்படியெல்லாம் சொன்னாளா இப்படியெல்லாம் சொன்னாளா, அவள் சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு போய் அங்கால கொடுக்குது. இது கோல், இது பெரும் பாவம், நரகத்துல பயங்கர விட்டுரும். உங்களுக்கிட்ட ஏ என்ற தாத்தா பி என்ற தாத்தாவை பத்தி ஏசினா ஏசினதெல்லாம் மறைச்சிட்டு என்ன பண்ணணும்? அவ பயங்கரமா பதுவாலாம் விட்டிப்பா. நேத்து தான் பார்த்தேன், உங்களை எவ்வளவு புகழ்ந்து பேசுறா தெரியுமா, உங்களை பத்தி அவன் நல்லது தானே அப்பா கதைக்கிறா, நீங்க தான் ஏசி கொண்டிருக்கிறீங்க. ஒரு கிழமைக்கு இந்த முயற்சியை பண்ணுங்க பார்க்க. இவ ஏசினதெல்லாம் மறைச்சிட்டு தேடி போயிங்க பாருங்க, போய் உட்காந்து அவவே ஏச ஆரம்பிப்பா. கேட்டுக்கொண்டிருங்க, ஏசுறதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் தான் இவ்வளோ நேரம் ஏசுறீங்க, ஆனால் அவன்டா உங்களை நல்ல பொம்பளைன்னு தான் சொல்கிறான், உங்களை எந்த குறையும் சொல்ல. இப்படி ஒரு மாதத்துக்கு நீங்கள் ட்ரெயின் பண்ணுங்க, அடுத்த மாதம் உங்களோடே வந்து சலாஞ்சொல்லி ஒன்று சேர்ந்துருவாங்க. விளங்கிச்சா உங்களுக்கு? பொய் சொல்லி ஒற்றுமைப்படுத்துதல் இஸ்லாம் வரவேற்ற ஒரு காரியம். எனவே ஏன் அல்லாவுக்கு வெறுப்பான பொய்யை ரெண்டு பேரை ஒத்துமைப்படுத்துறதுக்கு சொல்லுங்கோண்டா, படைச்சவன் ரப்பு எதை விரும்புறான்? பொய் பேசுற பாவத்தை கூட நான் பொருட்படுத்த மாட்டேன். ரெண்டு முஸ்லீம்கள் ஒற்றுமைப்பட்டால் அதுதான் யாருக்கு விருப்பம். லஅல்லக்கும் துர்ஹமூன் இன்னமல் முஃமினூன இஹ்வா ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும் வத்தகுல்லாஹ். அப்படித்தானே? லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அருள் பாலிக்கப்படுவீர்கள். அல்லாஹ்க்கு விருப்பம் என்ன தெரியுமா? நீங்கள் விரோதம் குரோதத்தை வளர்த்து கொண்டு நரகம் போறதை விட ஒற்றுமையாக வாழ்ந்து சுவர்க்கம் போகணும். அதனால நீங்க பொய் சொன்னாலும் பரவாயில்ல, ரெண்டு பேரை ஒற்றுமைப்படுத்தி வைங்க, அது சுவர்க்கம் கொண்டு போகுதுண்டா, அல்லாட அருள் கிடைக்குதுண்டா, அதுதான் படைச்சவன் ரப்புக்கு விருப்பமானது. விளங்கிச்சா உங்களுக்கு? எனவே இந்த சகோதரத்துவத்தை கட்டி காக்கிறதுல, இஸ்லாமிய உறவை பேணுறதுல எங்களோட பங்களிப்பு எந்த அளவுக்கு வளரணும். விளங்கிச்சா உங்களுக்கு? எனவே நாங்க எங்களோட இயல்பு வாழ்க்கையில பழகணும். அடுத்த முஸ்லீம்களை முஸ்லீம்களை நாங்க நேசிக்கணும். மனிதன் அடிப்படையில தப்புகள் தவறுகள் செய்வாங்க, மன்னிக்கணும், விட்டு கொடுக்கணும், உள்ளத்துல உள்ளதெல்லாம் இறக்கி வைக்க பழகணும். அடுத்தவங்க தப்பு தவறு செஞ்சாலும் விரோதம் குரோதம் பாராட்டினாலும் அவர்களை நல்லிணக்கப்படுத்துற அந்த நல்ல பணியில் என்ன செய்யணும், ஈடுபடும். இதை செஞ்சு பாருங்களே, குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம், சமூக வாழ்க்கையில சந்தோஷம், ஊருளுக்கு மகிழ்ச்சி, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணிக்கலாம். எனவே அந்த சகோதரத்துவத்தை பேணுதல் என்ற அந்த பண்பை பெண்மணிகள் சரியாக செய்தால் சமூகத்திலே நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வரலாம் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த அடிப்படையில் இப்போ அரசியல் காலத்தில் நாங்கள் இருக்கிறோம். அரசியல் காலமுண்டா மேடை போட்டுக்கொண்டு செய்யறது என்ன, அடுத்தவன்ட மானத்தை காத்துல பறக்க விடுற, அப்படித்தானே? அடுத்தவனை அசிங்கப்படுத்துற, அடுத்தவன்ட குறைகள் அம்பலப்படுத்துற, அடுத்த கட்சிக்காரனோட சண்டை பிடிக்க போற. தாய்மார்களே, சகோதரிகளே, சுருக்கம் நீங்களும் விளங்குங்க. நீங்க அரசியலுக்கு இறங்க போறல்ல, ஆனா உங்களோட கணவன்மார், உங்களோட நான தம்பிமார், உங்களோட வாப்பமார், உங்களோட ரத்த உறவுகள் இறங்கி கொண்டு அடுத்த முஸ்லிம்களை இறைச்சி சாப்பிட ரெடி ஆகுவாங்க, அடுத்த முஸ்லிமை கேவலப்படுத்த ரெடி ஆகுவாங்க, அடுத்த முஸ்லிமை அசிங்கப்படுத்த ரெடி ஆகுவாங்க. அரசியல்ன்ற போர்வையில நீங்க சகோதரத்துவத்துல பெருமதியை விளங்கி கணவன், நானா, தம்பி, வாப்பா அட்வைஸ் பண்ணுங்க. இங்க பாருங்க, நீங்க சகோதரத்துவத்தை முறித்து கொண்டு அரசியல் செய்வதாக இருந்தால் இந்த அரசியல் எங்களுக்கு வேண்டாம். நீங்க நரகத்துக்கு போக ரெடியாக வானம். நீங்க சகோதர அவங்க அவங்களோட உரிமை ஒன்று இருக்குது, அவங்க அவங்களுக்கு நல்லதுன்னு படுது, அவங்க செய்யட்டும். அட்வைஸ் பண்ணுங்க, சாதக பாதகங்களை எடுத்து காட்டுங்க, அதுக்கு மேல கோவிக்காதீங்க, அரசியலுக்காக வெறுக்காதீங்க. அவன் அடுத்த கட்சியில ஈக்கிறானே அவனை கோவிக்காதீங்க. அவன் என்ன செய்யுங்க, நீங்க உங்களோட நான தம்பிமாருக்கு அட்வைஸ் பண்ணணும். அரசியலுக்காக ஒரு முஸ்லிமை வெறுக்க கூடாது, அரசியல் கட்சிக்காக ஒரு முஸ்லிமோடு கோபிக்க கூடாது. நல்லிணக்கத்தோடு நீ உனக்கு விருப்பமானதை செய், நான் எனக்கு விருப்பமானதை செய்கிறேன். அல்லாட்ட பொறுப்பு சாட்டுவோம். நல்ல ஒரு ஆட்சியாளரை தர சொல்லி அல்லாட்ட துஆ கேட்போம். இப்படி சகோதரத்துவத்தை கட்டி காக்கிற அரசியலை செஞ்சா உலகத்திலும் நிம்மதியா வாழலாம். இப்ப என்ன தெரியுமா, இப்பயே கொஞ்சம் பெருக்கிற மோப்பம் பிடிக்கிறது, நீ இந்த கட்சியா, நீ இந்த கட்சியா, நாங்க வெத்தட்டுமே, வீட்டுக்கூரை கல்லடிக்கிறோம், கண்ணாடியை உடைக்கிறோம், உன ஜொப்பை கேன்சல் பண்றோம். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. ஒரு அரசியலுக்காக ஒரு முஸ்லிமை பழி வாங்குகின்ற, ஒரு அரசியலுக்காக இஸ்லாமிய சகோதரத்துவத்தை குழிதோண்டி புதைக்கின்ற இந்த அநாகரீக கலாச்சாரம், ஜாஹிலிய கலாச்சாரம் எங்கள்கிட்ட வரக்கூடாது. எனவே எங்கட கணவன்மாருக்கு சகோதரத்துவத்தில பெருமதியை விளங்க வைக்கணும், எங்கட இரத்த உறவுகளுக்கு சகோதரத்துவத்தில பெருமதியை விளங்க வைக்கணும். இதை பெண்மணிகள் செஞ்சா சமூகத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி போகலாம்ன்றதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, அரசியல் காலம்ன்றதுனால எப்பொழுதும் நிதானமா இருப்போம். கணவன்மார், நான தம்பி, அரசியல்னு பேசுறவங்களுக்கு சொல்லும், நீங்க அரசியல் செய்யறது சரி, ஒரு கட்சிக்கு பின்னால போறது சரி, படைச்சவன் ரொம்ப ஆழமான நம்பிக்கை வைங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போன போக்கு பல சோதனைகளை சந்திச்சோம். அறுபத்தொன்பது லட்சம் மக்களுடைய வாக்கெடுத்து கொண்டு நாங்க தான் வெற்றின்னு பெருமை அடிச்ச சமூகத்தை ரெண்டரை வருஷத்துல அல்லாஹ் இந்த உலகத்தை வரலாற்றில கேவலப்படுத்தி காட்டினான். எனவே நாங்க இன்றைக்கு இஸ்லாத்தை குழி தோண்டி புதைச்சிட்டு அரசியல் செஞ்சு நாளைக்கு இந்த நாவல் இந்த இந்த நாட்டில் என்ன செய்யக்கூடாது, கேவலப்பட்டு போகக்கூடாது, அல்லாஹ்வோட தண்டனைக்கு ஆளாகிடக்கூடாதுன்றதை உணர்த்தி சகோதரத்துவத்தை கட்டி காப்போம், ஈமானிய உறவை வலுப்படுத்துவோம். நீ எந்த கட்சிக்கு வாக்களிச்சாலும் படைச்சவன் ரப்பு கிட்ட பொறுப்பு சாட்டு நல்லதொரு ஆட்சியாளர், எதுக்கு நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடிய இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் நேசிக்கக்கூடிய ஒரு ஆட்சியாளர் வாரத்துக்கு அல்லாட்ட துஆ செய்வோம்னு வழிகாட்டுங்க. இது என்ன செய்யும், நல்லதோர் எதிர்காலத்தை கொண்டு வருவதற்கு என்ன செய்யும், காரணமாக இருக்கும். எனவே இஸ்லாமிய சகோதரத்துவத்தை குழிதோண்டி புதைத்து கொண்டு ஒற்றுமையை இழக்கச் செய்து கொண்டு அரசியல் செய்கிற நிலைக்கு எங்களுடைய ஆண்களை விட்டுவிடக்கூடாது என்ற பாடத்தை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துடக்கூடாது. எனவே இந்த காலத்தில் நாங்கள் என்ன செய்யணும், சகோதரத்துவத்தில் பெருமதியை விளங்கி செயற்படணும். அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, கடைசியாக உங்களுக்கு ஒரு செய்தி என்னண்டா, அரசியல் காலம்ன்றதுனால ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சிக்குது. அப்படித்தான் இன்றைக்கு இந்த தடவை கிட்டத்தட்ட முப்பத்தி லட்சம் பேர் என்ன செஞ்சிருக்கிறாங்க, நான் இந்த நாட்டால தகுதியானவன் என்று என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஜனாதிபதி வேட்பாளராக வந்திருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு உரிமைக்கு இது என்ன, விரும்பினாலுக்கு ஓட் போடுறதுக்கு, அதுல கையடிக்க இயலாது எங்களுக்கு. ஆனா ஓட் போடுறதுக்கு முன்னால அல்லாஹ் எங்களுக்கு சிந்திக்கிற ஒரு ஆற்றலை தந்திருக்கிறான், அதை வச்சு சிந்திக்கணும். இந்த நாட்டுக்கு துரோகம் இழைக்காத, இந்த நாட்டுக்கு துரோகம் இழைக்காத, இந்த நாட்டு மக்களுக்கு அநியாயம் செய்யாத, குறிப்பாக நாங்கள் முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் வெளிப்படையா எதிர்க்காத. மறைமுகமா என்னமும் செய்வாங்க, அது எங்களுக்கு சொல்ல இயலாது, அவங்க முஸ்லீம் இல்லையே, அப்படித்தானே? எனவே இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் எதிர்க்காத, இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் புகலிடம் அளிக்கின்ற ஒரு நல்ல ஆட்சியாளர் கையில் இந்த நாட்டை கொடு. நீங்க யாருக்கு வாக்களிச்சாலும் பரவாயில்ல, ஆனா வாக்களிக்கிறதுக்கு முன்னால ஒன்றுக்கு பத்து தடவை அவர்களுடைய கோரிக்கைகளை பாருங்க, அவர்களுடைய அரசியல் வரலாற்றை பாருங்க. நாட்டுக்கு துரோகம் செஞ்சவங்களா, இந்த நாட்டு சொத்துக்களுக்கு துரோகம் செஞ்சவங்களா, இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் எதிராக நடந்தவங்களா பாருங்க. பப்ளிக்கா நடந்தவங்கன்னு சொன்னா சிந்திச்சு என்ன செய்யுங்க, உங்களோட வாக்குகளை செலுத்துங்க, படைச்சவன் ரப்புக்கிட்ட பொறுப்பு சாட்டுங்க. யா அல்லாஹ், இவரோட கோரிக்கைகளை பார்த்தா, இவரோட செயற்பாடுகளை பார்த்தா நல்லதா எனக்கு விளங்குது, எனவே இவருக்கு நான் வாக்களிக்கலான்னு நினைச்சிருக்கிறேன். ரப்பே உனக்குத்தான் தெரியும் நல்லது கெட்டது, எனவே நீ என்ன செய், இந்த நாட்டுக்கு துரோகம் இழைக்காத, இந்த நாட்டு மக்களுக்கு துரோகம் இழைக்காத, இஸ்லாத்தையும் முஸ்லீம்களையும் எதிர்க்க நினைக்காத ஒரு நல்ல ஆட்சி தலைவரை இந்த நாட்டுக்கு என்ன செஞ்சிரு, தலைவராக தந்துருண்டு அல்லாட்ட துஆ கேளுங்க. ஓட்டு அழிச்சிட்டு வந்தும் ஓட்டு எண்ணப்படுற நேரமும் ரிசல்ட் வரும் வரைக்கும் என்ன செய்யுங்க, துஆ கேளுங்க. இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒன்றில் அல்லாஹ் நல்ல ஆட்சியாளரை தரலாம், அல்லது இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு முன்னாலே அல்லாஹ் எடுத்த முடிவு தானே நடக்க போகுது. அந்த முடிவின் அடிப்படையில் ஒரு அநியாயக்கார ஆட்சியாளர் வந்தாலும் நாங்க கேட்ட துஆவை வச்சு அல்லாஹ் எங்களையும் எங்களோட மார்க்க உரிமையையும் அல்லாஹ் அந்த அநியாயக்காரனை கொண்டே என்ன செய்யலாம், பாதுகாக்கலாம் என்கிற ஆழமான விடயத்தை உள்ளத்தில் வைத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் நல்ல எதிர்காலத்தை நோக்கி பிரார்த்திக்கின்றவர்களாக மாற நானும் நீங்களும் முயற்சி செய்வோம். வல்லவன் ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் உயர்ந்த அந்த குணங்களையும் நல்ல பாக்கியங்களையும் தந்தருள வேண்டும். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.